கோலான் படையணி, கோலான் படையணி என்று சொல்லி ஒன்றை கேள்விப்பட்டிருக்கீல்ல, எல்லாருக்கும் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். கோலான் படையணி 1967 6 நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக 6 அரபு நாடுகள் கலந்து கொண்ட சண்டையில் 6 அரபு நாடுகளையும் ஓட ஓட விரட்டி லெபனானில் பல பகுதிகளை பிடிச்சாங்க, ஈஜிப்டில் பல பகுதிகளை பிடிச்சாங்க, சிரியாவில் பல பகுதிகளை பிடிச்சாங்க, ஜோர்தானில் பல பகுதிகளை பிடிச்சாங்க, பாலஸ்தீனத்தில் பெரும் பகுதிகளை கைப்பற்றினது அந்த காலத்தில் தான். இப்படி பல வீர தீர செயல்களை செய்த கோலான் படையணி. இந்த கோலான் படையணி காசாவை விட்டு வெளியேற்றப்பட்டுட்டாங்கிறது நமக்கு தெரியும். வித்தின் 2 வீக்ஸுக்கு முன்னாடி அவங்க வெளியே போயிட்டாங்க. வெளியே போனாலும் அந்த போனது தான் போனாங்க, அந்த அவங்க வெளியே போயிட்டாங்க. ஆனால் இன்னும் காசாவுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. எப்படின்னா அந்த காசாவினுடைய தாக்குதல்களும் வலியும் அவங்கள விட்டு போகலை. இன்றைக்கு கோலான் படைப்பிரிவினுடைய ஒரு முக்கியமான தளபதி என்ன செஞ்சிருக்கிறாருன்னா ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டியில் இதை வந்து சேனல் 13 அவருடைய தொலைக்காட்சி இதை ஒளிபரப்பி இருக்கிறது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சுஜாயியா சுற்றுப்புறங்களில் நடந்த சண்டை வந்து எந்த அளவுக்கு இருந்ததுன்னா ரொம்ப பாரதூரமான சண்டையாக இருந்தது மட்டுமல்லாமல் எங்களால் சகித்து கொள்ள முடியாத மனவலியை தந்த ஒரு சண்டையாக மாறிட்டு, மனவலினா உளவியல் ரீதியாக நாங்கள் பாதிக்கப்படுகிற அளவுக்கு சுஜாயியாவுடைய சண்டை மாறிவிட்டது. வடக்கு நார்த்து காசா மாதிரி இல்லை, தெற்கு காசா சுத்தி சுத்தி அடி வாங்குகிற ஒரு நிலைமை இருக்குது தெற்கு காசாவில் என்று சொன்னது மட்டுமல்லாம இந்த இப்ப இருக்கிற படைகளுக்கு ஒரு அட்வைஸ் பண்றாப்லையா, என்னன்னா வெடிக்கிற மாதிரி ஐட்டங்கள் ஏதாவது தெரிஞ்சா ரொம்ப கவனமா இருந்துக்க, நீ நினைச்சுக்கிருவ அது வாலின்னு நினைச்சுக்கிருவ, அது வாலி இல்லை, அது ஒரு பாமா இருக்கும், அது ஒரு கம்பு குச்சின்னு நினைச்சுக்கிருவ, அது கம்பு குச்சி இல்லை, அது ஏதாவது இருக்கும், இப்படி ரொம்ப கவனமாக இருந்துக்குங்கப்பா என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு கேட்டா, எங்களை தாக்கிய ஹமாஸினுடைய படைகள் கிலோமீட்டர் கணக்கில் நின்றெல்லாம் எங்களை தாக்கலை, ரொம்ப மீட்டர் தொலைவுகளில் நின்று பக்கத்தில் நின்று சில நேரங்களில் 0 மீட்டர் தூரத்தில் நின்று எங்களை அட்டாக் பண்ணினாங்க. அப்படி ரொம்ப நெருக்கமாக நின்றுதான் அவர்கள் எங்களை தாக்குதல் நடத்துவார்கள். எங்களுக்காக அவங்க ஒளிச்சு காத்துக்கிட்டு இருப்பாங்க, எங்களை அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் வரமாட்டோமான்னு. நாங்கள் தாக்குதல் எங்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் நடத்தப்பட்ட ஏரியாக்களை பிறகு பார்க்கல நாங்கள் கண்ட ஒரு காட்சி என்னன்னு கேட்டால், அவர்கள் வந்து போன இடங்களில் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு தண்ணீர் குடித்திருந்தார்கள் என்கிற ஒரு செய்தி அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருதுன்னு கேட்டா, இது ஒரு யுத்த யுக்தி மட்டுமல்ல, கடந்த காலங்களிலிருந்து இஸ்லாமிய வரலாற்றில் நடந்த யுத்தங்கள் பல யுத்தங்களில் முஸ்லீம் படை வீரர்களுடைய பெரும் உணவாக இருந்ததே இந்த பேரிச்சம்பழமும் தண்ணியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தி நினைவுக்கு வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க அவர்களிடத்தில் சஹாபாக்கள் பிற்பட்ட நாட்களில் கேட்கும்போது, நாங்கள் ஒரு பிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், மறுபிறை பார்ப்போம், எங்கள் வீடுகள் நெருப்பெரியாது அப்படிம்பாங்க, சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல் இருந்தோங்கிறத அன்னை ஆயிஷா சத்திகா ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க. சொல்லும்போது ஒரு பிறை மறுபிறை மறுபிறைன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் தலைப்பிறை பார்க்குறோம், திரும்ப அடுத்த மாதத்துக்குரிய தலைப்பிறை பார்க்குறோம், அது அடுத்த மாதத்துக்குரிய தலைப்பிறை பார்க்குறோம்னா கிட்டத்தட்ட 2 மாதங்கள் வீட்டில் அடுப்பெரியவில்லை. அப்போ சஹாபாக்கள் கேட்குறாங்க, தாயே அப்போ என்னதான் சாப்பிடுவீங்க? அஸ்வதானியை சாப்பிடுவோம், 2 கருப்புகள். 2 கருப்புனா தண்ணி கருப்பு கிடையாது, பேரிச்சம்பழம் மட்டும்தான் கருப்பு. அரபு லாங்குவேஜில் என்ன செய்வாங்கன்னா அபவானின்றுவாங்க, ரெண்டு வாப்பான்றுவாங்க. ரெண்டு வாப்பான்னா ரெண்டு வாப்பான்னு அர்த்தம் இல்லை, ஒரு வாப்பா தான், உம்மாவையும் சேர்த்து சொல்றது. கமரைனின்டா ரெண்டு சந்திரன்டா சந்திரனும் சூரியனும். இது மாதிரி அஸ்வதானியை தான் சாப்பிடுவோம், பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரையும் தான் சாப்பிடுவோம்பாங்க. அரபுகளுடைய மிக முக்கியமான ஒரு உணவு, நிறைய கலோரியை கொடுக்கக்கூடிய ஒரு உணவு. கோலான் படையணியினுடைய தளபதி என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க அவங்களோட நடந்த சண்டைகளுக்கு பிறகு அவங்க வந்து போன இடங்களை போய் பார்த்தோம்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அந்த காத்துக்கிட்டே இருந்து எங்களுக்கு அடிச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து போன இடங்கள் அவர்களுடைய உணவாக பேர்ச்சம்பழத்தையும் தண்ணீரையும் அவர்கள் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கும் போது.